சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் 20.12.2023 புதன்கிழமை. திருப்பாவை பாடல் 4.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழியுள் பூக்கு முகந்து கொடாதேரி. ஆழியுள் பூக்கு முகந்து கொடாதேரி. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. தாழாதே சார்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழிமழை கண்ணா.
அன்பார்ந்த நண்பர்களே, வணக்கம். இன்று மார்கழி மாதத்தின் 4ஆம் நாள். முதல் 3 பாடல்களிலே ஆண்டாள் நாச்சியார் அந்த பாவை நோன்பு நோற்க தனது தோழியரை எழுப்பும் மற்றொரு தோழியின் சார்பாக பாவை நோன்பு நோற்றால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதையும் சொல்லி, அதற்கான கட்டுப்பாடுகள் என்ன என்பதையும் சொல்லி, நாம் பாவை நோன்பு இருப்பதனால் ஏற்படுகின்ற நன்மைகளையும் முதல் 3 பாடலிலே கூறினார்கள். இந்த 4ஆம் பாடலில் என்ன சொல்கிறார் என்பதை தற்பொழுது பார்ப்போம்.
பாடல் 4. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரிம்போல் நின்றறிந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான பொருள், மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேள். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளாதே. கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம்போல் கருத்து வலிமையான தோள்களை உடைய பத்மநாபன் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்ங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடைய செய்வாயாக என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள் இன்னதென அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பொதுவாக ஆழிமழை கண்ணா என்றே எல்லாவற்றிற்கும் அழைக்கிறார்கள். ஒரு தோற்றத்திற்கு இவர்கள் கண்ணனையே அழைத்தார்களோ என்று எண்ணத் தோன்றும். இது நாம் சாதாரணமாக ஒரு குழந்தையை அழைக்க பயன்படுத்தும் கண்ணா என்ற வார்த்தையைப் போல. எனவே கண்ணனும் வந்தான், அவனிடம் தங்கள் கோரிக்கையையும் அவர்கள் வைத்தார்கள்.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.